அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, இஸ்லாமிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சிறிய காணொளியை அண்மையில் பார்க்க நேர்ந்தது. அது பார்த்த உடனே ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்று என்னுடைய உள்ளம் சொல்லிக்கொண்டே இருந்தது. அன்பானவர்களே, இது காலத்தின் தேவையான ஒரு மிக முக்கியமான ஒரு விழிப்புணர்வு பதிவு. இதை முடிந்தளவு சம்பந்தப்பட்டவர்களுடைய காதுகளுக்கெட்ட அவர்கள் கண்களால் பார்க்கும் அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இதனால் ஒரு தீர்வு வருவதாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் பொருந்தி கொண்டால் அதற்கான விடைகள் கிடைக்கும். இந்த வீடியோவை உண்மையிலே நீங்களும் பாருங்க.
அது இப்படி இந்த மாதிரி பள்ளிவாசலும் அது இதுவும் பால் அடைஞ்சு இருக்கும்போது எப்படி அந்த ஒரு ஊருக்கு பரக்கத்து வரும்? ஏதாவது சரி ஒரு நிறுவனங்களை பிடிச்சி பள்ளிகளையும் அது இதையும் தாங்கண்டு வாங்கி எடுக்கிறது, அதுக்கு பிறகு அது அப்படியே பால் அடைய விடுறது. யாருக்கு கொடுங்க. ரெண்டு சைட்லேயும் வீடு வீடு கிளை, ஆனால் கேட்பார் இல்லாமல் பாப்பார் இல்லாமல் கிடக்கு. எனவே முசலி சமூகமே இதை பார்த்து இதுகளை உண்மையிலேயே வீடு இல்லாதவங்களுக்கு கொடுத்து பிரயோசனம் பெறத்துக்குரிய ஏற்பாடை செய்யுங்க மக்கள்.
அந்த காணொலியை படம் பிடிச்ச அந்த சகோதரர் அப்படியே அந்த ஒரு த்ரீ வீல்ல வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டி விட்டு அப்படியே நடந்து மெல்ல மெல்ல அந்த ஊருக்குள் வருகிறார். முழுமையாக ஒரு காட்டுக்குள் போவது போலதான் காட்சி அளிக்கிறது. அந்த வீடியோவை முழுமையாக பார்த்து முடித்தாலும் உங்களுக்கு அந்த பகுதியை பற்றி தெரியாவிட்டால் இது எந்த பகுதி எந்த ஊர் என்பதில் யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும். ஆனால் அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசலில் ஒரு கல்லால் பதிக்கப்பட்ட சில விடயங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அதனூடாக எங்களுக்கு தெளிவாக விளங்கக்கூடியதாகவே இருக்கிறது. இது வேற எங்கேயும் இல்லை, இது மன்னார்ல இருக்கக்கூடிய சீனத் நகர்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர். அத்திப்பட்டின்னு ஒரு ஊர் ஒன்று இருந்து சிட்டிசன் படத்துல அந்த ஊரே இல்லாமல் காணாம போனது போல வேண்டுமென்றே இல்லாத ஒரு ஊரை உருவாக்கி பணம் காசுகளை கொள்ளையடித்து விட்டு அந்த மக்களுக்கு வீடு கொடுப்பதாக சொல்லி பேர் புகழெல்லாம் பெற்றுக்கொண்டு அந்த மக்களையும் கைசேதத்துக்குள்ளாக்கினது போலதான் இந்த ஊரும் இருக்கிறது. அந்த ஊரில் உள்ள எல்லோரும் அழிந்து விட்டார்களா? அத்திப்பட்டியில் அழிந்தது போல இந்த ஜீனத்புரத்தில் உள்ள மக்களும் அழிந்து விட்டார்களா? இவர் போய் போய் பார்க்கின்ற எல்லா வீடுகளிலும் ஒரு ஈக்காக்கா கூட இல்லை. அப்படி அந்த வீடுகள் எல்லாம் வெறிச்சோண்டி கிடக்குது. பார்ப்பதற்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வருடத்துக்குள் கட்டிய வீடுகள் போலதான் இருக்கிறது. அப்ப இத்தனையும் செய்தவர்கள் யார்? உண்மையிலேயே அந்த வீடியோ பார்க்கும்போது மிகவும் கவலையாக பல கேள்விகள் எழுகிறது. இது நிச்சயமாக ரிஷாத் பதூதீனுடைய ஒரு மேற்பார்வையிலோ அல்லது அவருடைய ஏற்பாட்டிலேயோ நடந்திருக்கதான் முழுமையான வாய்ப்பு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் இது இருக்கக்கூடியது, இது சீனத் நகர் என்கின்ற ஊர் என்பதை ஊர்ஜிதப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. வில்பத்து காட்டுக்கு மிக அண்மையில் இருக்கக்கூடிய இடம். ஏற்கனவே அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது.
வில்பத்து காட்டை அளித்தார். ஜஹ்ரானுடைய விஷயத்தில் இப்படி பல விஷயங்களில் பல குற்றச்சாட்டுகளை இனவாதிகள் அவர் மீது தொடர்ந்து தாக்கிக் கொண்டே இருந்தார்கள். அந்த நேரமெல்லாம் நாம் நிச்சயமாக ரிஷாத் பதூதீனுக்கு ஆதரவாக இருந்து அவற்றை முறியடிக்க எங்களால் முடிந்த குரல்களை எழுப்பினோம். ஆனால் இந்த விஷயத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே நாங்கள் நிச்சயமாக உங்களை எதிர்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இப்படி ஒரு மாபெரும் ஒரு ப்ராஜெக்ட், நூற்றுக்கணக்கான வீடுகளை கட்டி அங்கு யாருமே வாழ முடியாத ஒரு இடத்துல அதை கட்டி அல்லது காடுகளை அழிச்சு கட்டி இப்படி நாட்டு சட்டத்துக்கும் எதிராக நம்முடைய மார்க்கத்துக்கு முரண்படும் வகையில் இந்த காசு பணங்கள் எல்லாம் சதக்காக்களை வீணடிக்கும் ஒரு செயலாக செய்திருப்பது போலதான் எனக்கு தோன்றுகிறது. இப்படி ஒரு காரியத்தை அவர் செய்திருந்தால் நிச்சயமாக அவர் பகிரங்கமாக மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும், மக்கள் பணங்களை வீணடித்ததுக்காக. இது மக்கள் பணம் இல்லாமல் இருக்கலாம், சில வேளை எங்கேயோ சவுதியிலேயோ அல்லது கட்டார், துபாய் போன்ற நாடுகளில் இருந்தோ அல்லது ஈரானில் இருந்தோ ஏதோ ஒரு நாட்டிலிருந்து உங்களுக்கு வந்த காசாகவும் இருக்கலாம். ஆனாலும் அது யாரோ ஒருவர் வீடு வாசல்கள் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு போய் சேர்வதற்காக யாரோ கொடுத்த காசுதான். என்றாலும் இப்படியாக அந்த காசு பணங்களை வீணடித்து அந்த வீடுகளில் யாரும் வாழ முடியாது என்ற நிலையில் அங்கிருந்து வெளியேறி அவர்கள் போய்விட்டிருந்தால், அல்லது சிலர் கூறக்கூடிய வகையில் உங்களுடைய மாமன் மச்சான்களுக்கு அந்த வீடுகளை வீடில்லாதவர்களுக்கு கொடுப்பது போல கொடுத்து வழங்கி அதற்கு பிறகு அவர்களுக்கு இதில் இருக்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அப்படியே அதை வாடகைகளுக்கு கொடுத்து அவர்கள் சம்பாதிக்க முனைந்து அங்கு யாரும் தங்க முடியாத நிலை என்று இன்று பாழடைந்து கிடக்கின்றதா? இதற்கான சரியான விளக்கம் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு வீடு வாசல்கள் இல்லாம ஒரு 2 பேச்சஸ் காணி எனக்கு இல்லையா, எனக்கு ஒரு தங்கிக் கொள்ள படலால அடிச்சு கொள்ள, ஓலையால மறைச்சு கொள்ள, தகரத்தால மறைச்சு கொள்ள ஒரு பேச்சஸ் காணி தர முடியுமான்னு கெஞ்சி கொண்டு இன்னைக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறாங்க. வாடகை கட்டிக்கொள்ள முடியாமல், கணவன் உழைக்கிற காசுல வாடகை கட்டுவதா, பிள்ளை குட்டிகளுக்கு தின்ன உண்ண கொடுப்பதா, படிக்க வைப்பதா, ஓத வைப்பதா என்று திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழ்ற இந்த இலங்கையில போதாத குறைக்கு ஒரு பாரிய வெள்ள அனர்த்தம் வந்து எத்தனை மக்கள் வீடு வாசல்கள் இல்லாமல், எத்தனை ஆயிரம் மக்கள் கட்டிய வீடு வாசல்களை இழந்து சிலருடைய வீடுகள் எல்லாம் முழுமையாக சேதமடைந்து பல தசாப்தங்களாக அவர்கள் உழைத்த காசுகள் எல்லாம் வீணடிக்கப்பட்டு அல்லாஹ் தாலா ஒரு சோதனைக்குள்ளாக்கினார். அப்போது இப்படியான ஒரு அழகிய கிராமமாக அது தோன்றுகிறது. அதை பார்க்கும் போது அந்த ஒரு காட்டுக்கு பின்னால் இயற்கையோடு கூடிய ஒரு கிராமம், அதை பாதுகாப்பான முறையில் அமைத்து அதை யாருக்கு கையளித்தீர்களோ அவர்களுக்கு அங்கே பாதுகாப்பாக சந்தோஷமாக வாழ்வதற்கான வசதிகளை செய்து கொடுப்பதும் உங்கள் கடமையா இல்லையா? வீதிகளை போட்டிருக்கிறீர்கள், ஆனால் வீட்டை சுற்றி காடாகவும் பாழடைந்தும் காணப்படுகிறது. என்ன காரணம்? ஏன் அங்கே மக்கள் வாழ மறுக்கிறார்கள்? இதற்கான விடைகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும், தெரிய வேண்டும்.
ஏதோ உங்களுடைய சான்ஸ் இது இனவாதிகளுடைய கண்களுக்கு படவில்லையோ என்னவோ. அப்படி பட்டிருந்தால் நிச்சயமாக இந்த ஒவ்வொரு வீட்டிலும் அவர்களது மக்களை கொண்டு வந்து தங்க வைத்திருப்பார்கள். இப்படி மக்கள் நடமாட்டம் இல்லாமல் பாழடைந்து இருக்கும் இந்த கிராமத்தில் எங்களுடைய அந்நிய மக்கள், சிங்கள தமிழ் மக்களை குடிபெயர்ந்து வாழுங்கள் என்று ஒரு வார்த்தை சொன்னால் உடனே போய் அவர்கள் வாழ தயாராக இருக்கிறார்கள். இது ஒரு முஸ்லிம் கிராமமாக அமைத்திருக்கிறீர்கள், ஜீனத்புரம் என்று. அங்கே ஒரு பள்ளிவாசலையும் கூட உருவாக்கி அதை பாழடைய வைத்திருக்கிறீர்களே, அந்த அல்லாஹ்வுடைய பதுவா உங்களுக்கு வருமா இல்லையா? இதை யார் செய்தாரோ? இது செய்தது ரிஷாத் பதியுதீன் அவர்களை தவிர வேறு யாருமாக இருக்க வாய்ப்பில்லை. அப்படி அவர் இல்லாமல் இருந்தால் அவர் மன்னிக்க வேண்டும். ஏனென்றால் இது ஒரு பெரும் குற்றம். மக்களுடைய சதக்கா பணங்களை மோசடி செய்த குற்றத்துக்காக இதை விசாரணைக்க வேண்டும். அல்லது இந்த ஒவ்வொரு வீட்டு உரிமையாளர்களையும் இனங்கண்டு அவர்களிடத்திலே கேட்டறிந்து அவர்களுக்கு இங்கே வாழ முடியாது என்று கண்டால் அந்த வீடுகளை அரசாங்கம் பறிமுதல் செய்ய வேண்டும். பறிமுதல் செய்து யார் விரும்புகிறார்களோ, யாருக்கு வீடு வாசல் இல்லையோ, ஏழ்மையில் வாடுகிறார்களோ, வீடு வாசல் அமைக்கும் ஒரு கனவோடு தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்டவர்களுக்கு தாராளமாக இந்த வீடுகளை கையளித்து வாழ தைரியமாக வரக்கூடியவர்களுக்கு, அங்கே வாழ முடியும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு அதை கையளித்து அந்த மக்கள் பணங்களையும் சொத்துக்களையும் இந்த வீணடிக்கும் இவ்வாறுபட்ட முயற்சிகளை நாம் கண்டிப்பாக கண்டித்து அதற்கான தீர்வுகளை பிறப்பிக்க மக்களாகிய நாங்கள் தன் குரல் எழுப்ப வேண்டும். எனவே அந்த அடிப்படையில தான் இந்த பதிவை நான் முன்வைக்கிறேன். எனவே அந்த பகுதி மக்களுக்கு என்னை விட நன்றாக தெரியும். முசலி என்று சொல்லக்கூடிய அந்த பிரதேசம், மன்னார் மாவட்டம், அதில் இருக்கக்கூடிய அந்த சீனத்புரம் என்று சொல்லக்கூடிய அந்த சிறிய கிராமம் ஏன் இப்படி மக்களே இல்லாமல் இப்படி பாழடைந்து கிடக்கிறது? இதற்கு காரணமானவர்கள் யார்? ஏன் அவ்வாறு கைவிடப்பட்டது? இதற்கான சரியான தீர்வு என்ன? கொமெண்ட்ல அதை பற்றி அதிகம் அறிந்தவர்களிடத்தில் இன்னும் கேட்டுக்கொள்ள ஆவலாக இருக்கிறேன். அதே நேரம் அரசாங்கமும் இந்த விஷயத்தை தீர விசாரித்து இதற்கான ஒரு சரியான தீர்வை எடுத்து அந்த கிராமத்தை உயிர்ப்பித்து அங்கே மக்களை தங்க வைத்து அந்த பள்ளியில் அமலையும் இபாதத்தையும் செய்வதற்கு மக்கள் நடமாட்டத்தை உண்டு பண்ணி அல்லாஹ்வுடைய மாளிகையுடைய அந்த வெளிச்சத்தையும் பரக்கத்தையும் அந்த ஊர் மக்கள் முதற்கொண்டு முழு இலங்கை மக்களும் பெற்றுக்கொள்வோம். எனவே இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. ரிஷாத் பதியுதீன் இதற்கு ஒரு பதில் தருகிறாரா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே நண்பர்களே, இன்னொரு காணொலி சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ருன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்.